ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நான் அன்னைக்கு வந்து கமாயில் தான் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கமா. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அதான் கமாக்கரை. கமாக்கரைக்கு மேலே பனைமரம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கீழே தான் இது வயல் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வயலுக்கு தேவையான தண்ணிலாம் இந்த கமாயில இருந்து தான் போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கமா கரையில தான் உட்காந்துருக்கேன். நான் வந்து இப்போ கமா கமாய்க்கு கீழே உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து உட்காந்துருக்கிற இடம் வந்து மடை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் தான் மடை. வயலுக்கு தேவையான தண்ணியில இதுல இருந்து தான் போகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாத்தீங்களா வயல். இந்த வயலுக்கு தேவையான தண்ணி எல்லாமே இங்க இருந்து தான் போகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயலுக்கு இந்த இவ்வளோ வயலுக்கு தேவையான தண்ணி எல்லாமே இந்த இடத்துல இருந்து தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் நிற்கிற இடத்துக்கு பின்னாடி தான் கமா இருக்குது. வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கமாயில தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கமா ஃப்ரெண்ட்ஸ்.